லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து இறை வார்த்தை முப்பத்தி ஒன்பதிலே பார்க்கிறோம். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார் என்று இறை வார்த்தை சொல்கிறது. ஆண்டவரே என்னோட பேசும், நீங்க பேசுங்க, நான் உங்க பாதத்தில் அமர்ந்திருக்கேன். நீங்க என்னோட பேசும்போதுதான் என் வாழ்க்கையில் அமைதியும் ஆறுதலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. நீங்க என் கூட பேசுங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல யூத குருக்கள், அதாவது ராபி என சொல்லக்கூடிய யூத குருக்கள், அவர்களுடைய காலடியில் அமருவதற்கு பெண்கள் தகுதியற்றவர்கள். பெண்கள் ஒருபோதும் அமரக்கூடாது. இறை போதனை கேட்பதற்கோ இறை வார்த்தை கேட்பதற்கோ போதகர்களுடைய, அதாவது குரு யூத குருக்களுடைய காலடியில் பெண்கள் அமர முடியாது. ஆனால் ஆண்டவர் இயேசுடைய காலத்தில் அப்படி இல்லை. புதிய ஏற்பாட்டு காலம் மாறிவிட்டது. ஆண்டவர் இயேசுனுடைய பாதத்தில் அமர்ந்து, காலடியில் அமர்ந்து இறை வார்த்தை கேட்பதற்கு மரியா தாகத்தோடு இருந்தார், ஆர்வத்தோடு இருந்தார், வாஞ்சையோடு இருந்தார். இந்த வாஞ்சையும் ஆர்வமும் தாகமும் தான் அவரை நல் வாழ்வுக்கு அழைத்துச் செல்ல போகிறது. எதற்காக இறை வார்த்தைக்கு நான் செவி கொடுக்க வேண்டும்? இந்த இறை வார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் இருந்து விடக்கூடாது. விதைப்பவர் உவமையில் ஆண்டவர் அருமையா சொல்வார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் எட்டு இறை வார்த்தை பதினைந்தில் இவ்வாறு சொல்கிறார். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல்வுள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். அப்படி அப்ப இறை வார்த்தையை கேட்பது நல்ல நிலத்தில், முச்செடியில் விழுந்த நிலம் அல்ல, பாதையில் விழுந்த நிலம் அல்ல, அல்லது பாறையில் விழுந்த அப்படிப்பட்ட விதைகளாக அல்ல. இறை வார்த்தை நல்ல நிலத்தில் விழ வேண்டும். அது அதுக்கு தாகம், ஆர்வம், விருப்பம், வாஞ்சை இருக்க வேண்டும். அதைத்தான் மரியா செய்தார். இறை வார்த்தையை கேட்பதில் ஒரு ஒரு ஆர்வத்தை காட்டினார். அந்த அது மிகப்பெரிய பலனை மரியாவின் வாழ்விலே கொடுக்கும் என்பதுதான் நமது வாழ்விலும் கூட. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு, ஆண்டவரே என்னோட பேசுங்கப்பா, நீங்க பேசுங்க, நான் செவி கொடுக்கிறேன். ஆண்டவரே என்னோடு பேசும், இதோ நடியான் என்று சாமுவேலை போல நம்மால் சொல்ல முடியும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க எப்பொழுது தயாரா இருக்கிறோமோ வாழ்வின் மாற்றத்திற்கு தயாரா இருக்கிறோம் என்பது உண்மை. உலக காரியங்களுக்கு செவி கொடுக்கிறோம், ஆனால் இறை வார்த்தைக்கும் இறைவனுக்கும் செவி கொடுக்க தயாராக இருக்கிறோமா?